வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டிணைவாலேயே காணி அபகரிப்பு வர்த்தமானியை அரசு மீளப் பெற்றுள்ளது என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். சட்டவிரோத செயலில் ஈடுபட்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்யுமாறு உதய கம்மன்பில சவால் விடுத்துள்ளார். கிளிநொச்சி விவசாய ஆராய்ச்சி திணைக்களத்தில் பணியாற்றும் தற்காலிக ஊழியர்கள் நிரந்தர நியமனம் வழங்குமாறு கோரி கவனயீர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். இலங்கையில் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் கிளிநொச்சி ஆனையிறவு உப்பள ஊழியர்களுக்கும் தேசிய உப்பு கூட்டுத்தாபனத்தின் பணியாளருக்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணத்தில் பித்தப்பை சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க மீண்டும் மெகசின் சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். உந்துருளியை ஒற்றை சில்லில் ஓட்டி சாகசம் காட்டிய இளைஞனுக்கு ஐம்பத்து ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்காவின் புகழ்பெற்ற ஃபெர்மவுண்ட் பூங்காவில் நடந்த துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் கொல்லப்பட்டுள்ளதோடு ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். இரண்டாயிரத்து இருபத்து ஏழில் ஐரோப்பிய நாடுகள் மீது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தாக்குதல் நடத்தக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
தொடர்வென விரிவான செய்திகள். தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் கூட்டிணைவாலேயே காணி அபகரிப்பு வர்த்தமானியை அரசு மீளப் பெற்றுள்ளது என கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார்.
காணி சுவீகரிப்பு வர்த்தமானியை அரசாங்கம் மீளப் பெற்றமை வடக்கு மாகாண மக்களுக்கு கிடைத்த வெற்றி. இதற்காக பாடுபட்ட அனைவருக்கும் நன்றியை தெரிவித்த நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நாடாளுமன்றத்தில் இணைந்து செயற்பட்டதன் விளைவாகவே இந்த நிலை ஏற்பட்டது என தெரிவித்தார். யாழ்ப்பாணம் கொக்குவிலில் உள்ள கட்சி அலுவலகத்தில் நேற்று நடந்த ஊடக சந்திப்பில் இவ்வாறு தெரிவித்த அவர் மேலும் தெரிவிக்கையில், வடமாகாணத்தில் உள்ள மக்களுக்கு மிக மோசமான பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய ஆபத்திலிருந்து இந்த வர்த்தமானியை வாபஸ் பெற வைத்தது பெரும் வெற்றி என்றே சொல்ல வேண்டும். அந்த வகையில் நாடாளுமன்றத்தில் இதனை கொண்டு வந்து பாரிய அழுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு பலர் கடும் நடவடிக்கைகளை மேற்கொண்டோம். அதில் நாடாளுமன்றத்தில் ஒத்திவைப்பு பிரேரணை கொண்டு வந்தபோது அதனை வழிமொழிந்து அதனை ஆதரித்த இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழுக்களின் தலைவர் சிவஞானம் சிறிதரனுக்கு நன்றியை தெரிவிப்பதுடன் ஏனைய தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்களுக்கும் நன்றியை கூறுகின்றேன். நாங்கள் தமிழ் தேசிய பேரவையாக கொழும்பில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு தூதரகங்களுக்கு சென்று இந்த விடயம் தொடர்பில் வர்த்தமானியை வாபஸ் பெற வைக்க வேண்டும் என்று கூறியிருந்தோம். அவர்களும் எமக்கு வாக்குறுதி அளித்திருந்தார்கள், நாங்கள் இவற்றை கலந்துரையாடுவோம் என்று. அவர்களும் இதனை செய்திருக்காவிட்டால் இது சாத்தியமடைந்திருக்காது. இந்த அரசாங்கம் எங்கள் கருத்துக்களை கேட்டு இவற்றை செய்யும் என்றால் இனப்பிரச்சினையே இருக்காது. மேலும் இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நிசாம் காரியப்பர் மற்றும் முஸ்லிம் காங்கிரஸ் நாடாளுமன்ற உறுப்பினர் ரவூப் ஹக்கீமுக்கும் விசேட நன்றிகள். பிரதமருடன் சந்திப்பில் இவர்கள் இருவரும் தமது நிலைப்பாட்டை வலியுறுத்தியிருந்தனர். இதில் முக்கியமாக இந்த வர்த்தமானி வாபஸ் பெறப்பட்டமையானது தமிழ் பேசும் மக்களாக நாங்கள் இணைந்து விவாதித்தது கூட்டு முயற்சியாக வெற்றியளித்தது. இதனை தமிழ் முஸ்லிம் மக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றைய ஆட்சியாளர்கள் தமிழ் முஸ்லிம் மக்கள் தமக்கு வாக்களித்தார்கள் என்று கூறுவது மட்டுமல்லாது நாடாளுமன்றில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கு அதிகமாக அவர்கள் இருக்கும் நிலையில் தமிழ் முஸ்லிம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு இணைந்து செயற்பட்டதன் வெற்றியாகும். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் சிங்கள மக்களுக்கு எதிராக நடக்க வேண்டும் என்பது எமது அடிப்படை கோட்பாடு அல்ல. முஸ்லிம் மக்களையும் நாம் இணைந்து செயற்படுவதன் மூலம் நாம் அசைக்க முடியாத பலத்தையும் வெற்றியையும் அடையலாம் என்று தெரிவித்துள்ளார்.
வடமாகாணத்திலே நாலு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய காணிகளை அரசு காணியாக அபகரிக்கிறதுக்குரிய வர்த்தமானி இன்றைக்கு அரசாங்கத்தால் வாபஸ் பெற்றிருப்பதாக செய்திகள் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. அத்தோடு காணி அலுவலகமும் அந்த வர்த்தமானி வாபஸ் பெறப்பட்டிருக்கின்றதை உறுதிப்படுத்தியிருக்கின்றது. அந்த வகையிலே இந்த வடமாகாணத்திலே இருக்கக்கூடிய மக்கள் மக்களுக்கு ஒரு மிக மோசமான ஒரு பின்னடைவு வரக்கூடிய அந்த ஆபத்திலிருந்து இந்த வர்த்தமானி வாபஸ் பெற வைத்திருப்பது வந்து மிக ஒரு பெரும் வெற்றி என்றதைத்தான் நாங்கள் சொல்ல வேண்டும். அந்த வகையிலே முதல் கட்டமாக நாங்கள் பாராளுமன்றத்திலே வந்து இந்த விடயத்தை மிகப்பெரிய லெவலே கொண்டு சென்று பாரிய ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துவதற்கு நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டிருந்தோம். அந்த வகையில வந்து பாராளுமன்றத்தில் வந்து ஒரு ஒத்துழைப்பு பிரேரணையை முன்மொழித்த பொழுது அதுக்கு அதை வழிமொழித்து அதை ஆதரித்த பாராளுமன்ற உறுப்பினர் தமிழ் அரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழு தலைவர் ஸ்ரீதரன் அவர்களுக்கு நான் நன்றி தெரிவிக்க விரும்புகின்றேன். அத்தோடு தமிழரசு கட்சியுடைய பாராளுமன்ற குழு உறுப்பினர்கள் அந்த விவாதத்தோடு கலந்து கொண்டு அதுக்கு ஒத்துழைத்ததும் ஆஹ் அதே போன்று வைத்தியர் அர்ச்சுனா அவர்களும் ஆஹ் அந்த ஒத்திவைப்பு பிரேரணையிலே கலந்து கொண்டு ஆஹ் எங்களுடைய கருத்துக்களை முழுமையாக ஆமோதித்து ஆஹ் ஆதரித்து கதைச்ச ஆஹ் கதைச்சதுக்கு அவருக்கும் ஆஹ் நன்றியை கூறி, ஆஹ் ரெண்டாம் கட்டமாக வந்து தமிழ் தேசிய பேரவை உங்களுக்கு தெரியும், ஆஹ் கொழும்பில் இருக்கக்கூடிய வெளிநாட்டு தூதரகங்கள் ஆஹ் நாங்கள் இந்த விடயம் சம்பந்தமாக குறிப்பாக இந்த வர்த்தமானி வாபஸ் பெற்றே ஆக வேண்டும் என்ற ஆஹ் விடயத்தை வலியுறுத்தி ஆஹ் தொடர் சந்திப்புகளை நாங்கள் மேற்கொண்டிருந்தோம். ஆஹ் அந்த தூதரகங்கள் ஆஹ் எங்களுக்கு வாக்குறுதி வழங்கினவர், ஆஹ் தாங்கள் அரசாங்கத்தோடு இந்த பிரச்சனையை ஆஹ் எழுப்பி ஆஹ் அதுக்குரிய ஒரு நியாயத்தை ஆஹ் பெற்றுக் கொடுப்பதாக வந்து எங்களிடம் வாக்குறுதி வழங்கியிருந்தவர். ஆஹ் அவர்களுக்கும் நாங்கள் ஆஹ் ஒரு மிகப்பெரிய ஒரு நன்றியை ஆஹ் கூற விரும்புகின்றோம்.
சட்டவிரோத செயலில் ஈடுபட்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்யுமாறு உதய கம்மன்பில சவால் விடுத்துள்ளார்.
சட்டவிரோத செயலில் ஈடுபட்ட அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவை கைது செய்து ரணில் விக்ரமசிங்கவின் சாதனையை முறியடியுங்கள் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில சவால் விடுத்துள்ளார். துறைமுக கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்து மூன்று கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைகளுக்கும் நேரடி தொடர்பு உண்டு என்ற நியாயமான சந்தேகம் எழுகின்றது என்றும் அவர் கூறியுள்ளார். மேலும் கருத்து தெரிவித்த அவர், பரிசோதனைகள் ஏதுமின்றி இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஒன்று பதினெட்டாம் நாளன்று சுங்கத்தில் இருந்து முன்னூற்று இருபத்து மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதாகவும் அந்த கொள்கலன்களில் இருந்த பொருட்கள் என்ன என்பதை உரிய தரப்பினர் வெளிப்படுத்தவில்லை என்றும் சுங்கத் திணைக்கள சேவை சங்கம் குறிப்பிட்டது. இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு தான் உத்தரவு பிறப்பித்ததாக அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். பிமல் ரத்நாயக்க கப்பற்துறை அமைச்சராக இருக்கலாம், ஆனால் சுங்க திணைக்களத்திற்கு உத்தரவு பிறப்பிக்கும் அதிகாரம் அவருக்கு கிடையாது. கொள்கலன் நெரிசலுக்கான தீர்வு தொடர்பான பரிந்துரைகளை மாத்திரம் அமைச்சரவைக்கு முன்வைக்க இந்த உபகுழுவுக்கு பணிக்கப்பட்டிருந்தது. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்று இருபத்து மூன்று கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பதை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் ஊடாக சுங்க திணைக்களத்திடம் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து இரண்டு இருபத்து எட்டாம் நாளன்று நான் கோரியிருந்தேன். இந்த கேள்விகளுக்கு சுங்க திணைக்களத்தின் பதில்கள் பூரணமாக இருக்கவில்லை. கொள்கலன் விடுவிப்பு தொடர்பில் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து ஒன்று இருபத்து ஓராம் நாளன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையை சுங்க திணைக்களம் இணைத்துள்ளது. இந்த கொள்கலன்களில் என்ன இருந்தது என்பதை வெளிப்படுத்த அரசாங்கம் ஏன் இன்றும் பின்வாங்குகின்றது? இந்த கொள்கலன்களில் ஆயுதம் மற்றும் ஆயுத இணைப்பு கருவிகள் இருந்திருக்கலாம் என்ற பாரியதொரு சந்தேகம் எமக்கு காணப்படுகின்றது. கடந்த நான்கு மாத காலப்பகுதியில் சமூக கட்டமைப்பில் பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தீவிரமடைந்துள்ளன. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட இந்த முன்னூற்று இருபத்து மூன்று கொள்கலன்களுக்கும் மனித படுகொலைகளுக்கும் நேரடி தொடர்பு உண்டு என்ற நியாயமான சந்தேகம் எழுகின்றது என்றும் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி விவசாய ஆராய்ச்சி திணைக்களத்தில் பணியாற்றும் தற்காலிக ஊழியர்கள் நிரந்தர நியமனம் வழங்குமாறு கோரி கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர்.
கிளிநொச்சி விவசாய ஆராய்ச்சி திணைக்களத்தில் பணியாற்றும் தற்காலிக ஊழியர்கள் நிரந்தர நியமனம் வழங்குமாறு கோரி கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். விவசாய திணைக்களத்தின் கீழுள்ள விவசாய ஆராய்ச்சி பிரிவில் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு முதல் ஒப்பந்த அடிப்படையில் எழுபத்து ஐந்திற்கும் மேற்பட்ட தற்காலிக ஊழியர்கள் இணைத்துக் கொள்ளப்பட்டனர். இந்த நிலையில் அவர்களுக்கு இதுவரை நிரந்தர நியமனம் வழங்கப்படவில்லை எனவும் தமக்கான நிரந்தர நியமனத்தை வழங்குமாறு கோரியும் இன்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்துள்ளனர். கிளிநொச்சி இரணைமடு சந்தியில் அமைந்துள்ள விவசாய ஆராய்ச்சி திணைக்களத்தின் முன்பாக குறித்த கவனஈர்ப்பு போராட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. கடந்த ஒன்பது வருடங்களுக்கு மேலாக தாங்கள் ஒப்பந்த அடிப்படையில் பணியாற்றி வருவதாகவும் இதுவரை தங்களுக்கான நிரந்தர நியமனத்தினை வழங்கவில்லை என்றும் தங்களது நியமனம் தொடர்பில் உரிய தரப்புகள் விரைவாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் குறித்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்கள் குறிப்பிட்டுள்ளனர்.
இலங்கையில் அரிசிக்கு தட்டுப்பாட்டு நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கையில் அரிசிக்கு தட்டுப்பாடு நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த பெரும் போகத்தின் போது அரசாங்கம் நெல் கொள்வனவு செய்வதில் தோல்வி அடைந்துள்ளதாகவும் இதனால் தற்பொழுது சந்தையில் கீரி சம்பா அரிசிக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் சம்பா மற்றும் நாடு ஆகிய அரிசி வகைகள் கட்டுப்பாட்டு விலையை மீறி விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனால் நுகர்வோர் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தேசிய விவசாயிகள் ஒன்றியத்தின் தலைவர் அனுராதா தென்னகோன் தெரிவித்துள்ளார். கடந்த பெரும்போகத்தின் போது அரசாங்கத்தின் உத்தரவாத விலையை மீறி தனியார் துறையினர் கூடுதல் விலைக்கு நெல் கொள்வனவு செய்திருந்தனர். இவ்வாறே கூடுதல் விலைக்கு நெல் கொள்வனவு செய்ததன் காரணமாக குறைந்த விலைக்கு அரிசி விற்பனை செய்ய முடியாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கம் இந்த விவகாரம் தொடர்பில் உரிய நடவடிக்கை எடுக்க தவறியுள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. மேலும் சந்தையில் அரிசி விற்பனை தொடர்பான மேலாண்மை நடவடிக்கைகளை முன்னெடுப்பதற்கு அரசாங்கம் தவறியுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது.
போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் கிளிநொச்சி ஆனையிறவு உப்பள ஊழியர்களுக்கும் தேசிய உப்பு கூட்டுத்தாபனத்தின் பணிப்பாளருக்கும் இடையில் சந்திப்பொன்று நடைபெற்றுள்ளது.
போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் கிளிநொச்சி ஆனையிறவு உப்பள ஊழியர்களுக்கும் தேசிய உப்பு கூட்டுத்தாபனத்தின் பணிப்பாளருக்குமான சந்திப்பு ஒன்று நடைபெற்றுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து உப்பள ஊழியர்களின் ஒரு தரப்பினரால் போராட்டம் ஒன்று கடந்த பதினைந்து நாட்களாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. குறித்த உப்பளத்தில் கடந்த ஒன்பது வருடங்களுக்கு மேலாக பணியாற்றும் தற்காலிக பருவகால ஊழியர்கள் தங்களுடைய பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்தும் இங்கு உற்பத்தியாகும் உப்பினை ஆனையிறவில் பொதி செய்து விநியோகிக்குமாறும் தற்போதைய முகாமையாளரை இடமாற்ற கோரியும் கடந்த பதினான்காம் நாள் ஆனையிறவு உப்பளத்தின் முன்பாக போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் அரச சொத்துக்கு சேதம் ஏற்படுத்தல் மற்றும் ஆனையிறவில் உள்ள உப்பை வெளியிடத்திற்கு கொண்டு செல்வதற்கும் தடை விதிக்கக்கூடாது என கிளிநொச்சி ஸ்ரீலங்கா காவல்துறையினரால் தாக்கல் செய்யப்பட்டிருந்த வழக்கு கிளிநொச்சி நீதிவான் நீதிமன்றத்தில் நகர்த்தல் பத்திரத்தினூடாக விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த நிலையிலேயே இன்றைய இந்த சந்திப்பானது மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் பித்தப்பை சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட பெண் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார்.
யாழ்ப்பாணத்தில் பித்தப்பை சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட பெண்ணொருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவம் நேற்றைய நாள் இடம்பெற்றுள்ளது. மூத்த நயினார் கோவில் வீதி, நல்லூர், யாழ்ப்பாணம் என்ற முகவரியைச் சேர்ந்த முப்பத்து ஏழு அகவையுடைய துஷ்யந்தன் நிரோஷா என்ற குடும்ப பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், இந்த பெண்ணுக்கு பித்தப்பை கல் சத்திர சிகிச்சை மேற்கொள்வதற்காக கடந்த இருபத்தி இரண்டாம் நாள் தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பின்னர் இருபத்தி மூன்றாம் நாள் பித்தப்பை சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த சில மணி நேரங்களில் அவர் மயக்கமடைந்துள்ளார். பின்னர் இருபத்தி ஐந்தாம் நாள் காலை மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இருப்பினும் சிகிச்சை பலனின்றி நேற்றைய நாள் காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டுள்ளார். மேலும் உடற்கூற்று மாதிரிகள் மேலதிக பரிசோதனைகளுக்காக கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க மீண்டும் மெகசின் சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார்.
சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க மீண்டும் மெகசின் சிறைச்சாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். வெள்ளவத்தை அடுக்குமாடி குடியிருப்பில் தங்கமுலாம் பூசப்பட்ட டி ஐம்பத்து ஆறு ரக துப்பாக்கி கண்டுபிடிக்கப்பட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் துமிந்த திசாநாயக்க கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டிருந்தார். மறுநாள் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் நீதிமன்ற உத்தரவின் பிரகாரம் விளக்கமறியலுக்கு அனுப்பப்பட்டுள்ளார். இந்த நிலையில் நீதிமன்ற உத்தரவின் பேரில் சந்தேக நபர் சிகிச்சைக்காக சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்ததாக சிறைச்சாலை தகவல்கள் வெளியாகியிருந்தன. அதன்படி ஒரு சிறப்பு மருத்துவரால் பரிசோதிக்கப்பட்ட பின்னர் அவர் மெகசின் சிறைச்சாலைக்கு மீண்டும் மாற்றப்பட்டுள்ளார். சிறைச்சாலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை வழங்கப்படும் அளவுக்கு அவர் பாரதூரமான நோய்களால் பாதிக்கப்படவில்லை என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
உந்துருளியை ஒற்றைச் சில்லில் ஓட்டி சாகசம் காட்டிய இளைஞனுக்கு ஐம்பத்தையாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
பொது வீதி ஒன்றில் முன்னால் உள்ள சில்லை உயர்த்தி ஒற்றை சில்லில் உந்துருளியை ஓட்டி சாகசம் காட்டிய இளைஞனுக்கு ஐம்பத்து ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. குருநாகல் குளியாப்பிட்டி நீதிமன்றம் இந்த தண்டனையை விதித்துள்ளதுடன் கடுமையான எச்சரிக்கையையும் விடுத்துள்ளது. பொதுமக்களுக்கு இடையூறு விளைவித்தமை, காலாவதியான ஓட்டுநர் உரிமத்தை வைத்திருந்தமை, இலக்கத்தகடுகள் மற்றும் பக்கவாட்டு கண்ணாடிகள் சரியாக பொருத்தப்படாமை, பொதுமக்களின் உயிருக்கு ஆபத்தை விளைவிக்க முயன்றவை உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளின் கீழ் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் குறித்த இளைஞனுக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்திருந்தனர். நீதிமன்ற விசாரணையின் போது சந்தேக நபர் தனது குற்றச்சாட்டுக்களை ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் இதேபோன்ற குற்றங்களை செய்யும் ஏனைய இளைஞர்களுக்கு இது ஒரு செய்தியாக இருக்கும் வகையில் தண்டனையை விதிக்குமாறு காவல்துறை தரப்பு நீதிமன்றத்தில் கோரிக்கை விடுத்திருந்ததன் அடிப்படையில் உந்துருளியை ஒற்றை சில்லில் ஓட்டி சாகசம் காட்டிய குறித்த இளைஞனுக்கு ஐம்பத்து ஐயாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
அமெரிக்காவின் புகழ்பெற்ற பேர்மவுண்ட் பூங்காவில் நடந்த துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் கொல்லப்பட்டுள்ளதோடு ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர்.
அமெரிக்காவின் பிலடெல்பியாவில் உள்ள புகழ்பெற்ற பேர்மவுண்ட் பூங்காவில் நடந்த துப்பாக்கி பிரயோகத்தில் இருவர் கொல்லப்பட்டுள்ளதோடு மூன்று இளைஞர்கள் உட்பட ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர் என்று காவல்துறை ஆணையாளர் கெவின் பெத்தல் தெரிவித்துள்ளார். இச்சம்பவம் லெமன் ஹில்ஸில் இரவு பத்து முப்பது மணிக்கு நடந்துள்ளது. அச்சமயம் ஏராளமானோர் பூங்காவில் கூடியிருந்தனர். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், ஒரு மகிழுந்து வந்து நின்றதை தொடர்ந்து இந்த துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றுள்ளது. அச்சமயத்தில் ஏற்பட்ட குழப்பகரமான நிலையில் மகிழுந்து மோதி ஒருவர் காயமடைந்தார். அவர் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். அமெரிக்காவில் அதிகரித்து வரும் துப்பாக்கி பிரயோக கலாச்சாரத்துக்கு இச்சம்பவம் மேலும் ஒரு சாட்சியமாக உள்ளது. அண்மையில் தெற்கு கரோலினாவில் உள்ள லிட்டர் ரிவரில் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் பதினோரு பேர் காயமடைந்த நிலையில் இந்த துப்பாக்கி பிரயோக சம்பவம் நடந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஐரோப்பிய நாடுகள் மீது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தாக்குதல் நடத்தக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் ஐரோப்பிய நாடுகள் மீது ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் தாக்குதல் நடத்தக்கூடும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. லண்டனை மையமாக கொண்ட International Institute of Strategic Studies அமைப்பு வெளியிட்ட அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளதாக பன்னாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இந்த நிலையில் புடின் உக்ரைனை ஊடுருவிய உடனேயே அவர் மற்ற ஐரோப்பிய நாடுகள் மீது தாக்குதல் நடத்துவார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைனுடனான போரில் தனது வீரர்கள் மற்றும் ஆயுதங்களை பெருமளவில் இழந்துவிட்டது. இதன் அடிப்படையில் உக்ரைனுடன் போர் நிறுத்தம் ஏற்படும் நிலையில் அது ரஷ்யா தனது படை மற்றும் ஆயுத பலத்தை மீண்டும் அதிகரித்துக் கொள்வதற்கான ஒரு வாய்ப்பாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இவ்வாறு ஆயுத பலம் அதிகரிக்கப்பட்டால் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழில் ஐரோப்பிய நாடுகள் மீது விளாடிமிர் புடின் தாக்குதல் நடத்தக்கூடும் என அந்த அமைப்பு தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.